Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி வாக்கியங்களை எப்படி நம்ம சொல்கிறது, கேள்வி கேட்குறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு, நீங்கள் இப்போ தூங்க போகிறீங்களா, நீங்கள் இதை சாப்பிட போகிறீங்களா, உங்கள் அம்மா கிட்டே இதை பற்றி சொல்ல போகிறீங்களா, எப்போ வீடு வாங்க போகிறீங்க, எங்கே வீடு வாங்க போகிறீங்க, யாரை கூட்டிகிட்டு வர போகிறீங்க, இப்படி இந்த மாதிரியான கேள்விகளை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் எப்படி கேட்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வாலா வாழையோட யூசேஜ் போட்டிருக்கோம். அதாவது நான் போக போகிறேன், நான் சாப்பிட போகிறேன், நான் தூங்க போகிறேன், நான் சொல்ல போகிறேன், இந்த மாதிரியெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்றத. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வாலா வாலி யூஸ் பண்ணி சொல்லுவோம். இல்லை ஜா ரஹா ஹே, ஸோ ஜா ரஹா ஜா ரஹி யூஸ் பண்ணி நம்ம சொல்லுவோம். ஸோ இதோட யூசேஜை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஷின் ஃப்ரேம் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வீடியோவில் போஸ்ட் பண்ணுற எல்லா சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக ஃபஸ்ட்டு நான் இப்போ தூங்க போகிறேன் அப்படின்றத நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்றத பார்த்துக்கலாம். நான் அப்படின்னா மே, இப்போது அப்படின்னா அபி. ஸோ தூங்கு அப்படின்னா வந்து சோவோ, சோஜாவோ அப்படின்றது தான் ரூட் வேர்பு. அந்த ரூட் வேர்பில் ஒரே ஒரு சேஞ்சஸ் தான் பண்ண போகிறீங்க, அது கூட நே சேர்க்கணும். ஸோ சோ கூட நே சேர்த்தா சோனே. ஆவோ அப்படின்னா வாங்க. ஸோ வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து ஆவோ அப்படின்றது வந்து ஆ தான் ரூட் வேர்பு. ஸோ ஆனே அப்படின்றதா வரும். ஜானே, அதே போல் சோனே. ஜா ரஹாஹூன் ஆனா இருந்தா அப்படின்னா ஜா ரஹாஹூன், சோனே ஜா ரஹாஹூன் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. இல்லை வாலா வாலி யூஸ் பண்ணி சொல்லும் பொழுது ஆணாக இருந்தால் சோனே வாலாஹூன் அப்படின்றத சொல்லணும். இதுவே ஒரு பெண்ணாக இருக்கீங்க, நான் தூங்க போகிறேன் அப்படின்றத சொல்கிறீங்க அப்படின்னா சோனே ஜா ரஹி ஹூன், ரஹாவுக்கு பதிலாக ரஹி சொல்லணும், வாலாவுக்கு பதிலாக வாலி சொல்லணும். ஸோ சோனே வாலி ஹூன் அப்படின்றத சொல்லணும். ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஜா ரஹாவுக்கு பதிலாக வாலா, ஜா ரஹிக்கு பதிலாக வாலி. ஓகேவா? ஜா ரஹேக்கு பதிலாக வாலே, ப்ளூரல் ஃபார்முக்கு. அது வந்து நிறைய பேரை சொல்கிறோம். இல்லை ரெஸ்பெக்டோட ஒருத்தவங்களை சொல்லும் பொழுதும் ஜா ரஹே சொல்லுவோம், அதுக்கு பதிலாக வாலே சொல்லணும். ஸோ அந்த வாலா வாலி யூசேஜை வந்து நான் வந்து அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ தூங்க போகிறீங்களா? ஸோ நீங்கள் அப்படின்னா தும் இல்லை ஆப் அப்படின்றத சொல்லலாம். ஸோ தும் அபி அப்படின்னா இப்போது சோ ஜா ரஹே ஹோ, ஸோ சோனே ஜா ரஹே ஹோ அப்படின்னா தூங்க போகிறீங்களா அப்படின்றது அர்த்தம். ஸோ அபி தும் அபி சோனே ஜா ரஹே ஹோ கியா, ஸோ கொஷின் கேட்கும்பொழுது கியா அப்படின்றத சொல்லணும். ஓகேவா? இங்கே நான் விட்டுட்டேன், நீங்கள் வந்து கியா அப்படின்றத சேர்க்கணும். ஸோ தும் அபி சோனே ஜா ரஹே ஹோ கியா அப்படின்றத கேட்கணும். நான் சென்னைக்கு வரப்போகிறேன் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? மே சென்னை ஆனே ஜா ரஹா ஹூன். பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மே சென்னை ஆனே ஜா ரஹி ஹூன். வா அப்படின்னா ஆவோ. ஸோ ரூட் வெர்பு ஆ, அது கூட ஆனே ஜா ரஹா ஹூன் ஜா ரஹி ஹூன், இல்லை ஆனே வாலா ஹூன் ஆனே வாலி ஹூன் அப்படின்றத சொல்லலாம். ஸோ நீங்கள் அவர் கூட போக போகிறீங்களா? ஸோ போ அப்படின்னா ஜாவோ. ஸோ ஜானே, இங்கே வந்து ஜானே வரும். ஆப் அப்படின்னா நீங்கள், உன்கே சாத் அப்படின்னா அவர் கூட, ஜானே ரஹே ஹே கியா அப்படின்றத கேட்கணும். ஸோ ஜானே ரஹே ஹே கியா, ஜானே ரஹே ஜானே ரஹா ஹோ அப்படின்னா வந்து நான் வரப்போகிறேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ இங்கே வந்து வாலா வாலி யூஸ் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஏன்னா ஜாவோ அப்படின்றதும் வந்து வருது, ஜா ரஹாவோ அப்படின்றது வருது. ஸோ ஆப் உன்கே சாத் ஜானே வாலா ஹூன், இல்லை நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது ஜானே வாலா ஹூன் ஜானே வாலி ஹூன், நீங்கள் வரப்போகிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. ஸோ ஆப் உன்கே சாத் ஜானே ரஹே ஹோ கியா, ஜானே வாலே ஹியா. ஸோ ஜானே வாலே ஹியா. அடுத்தது நீங்கள் எப்போ சென்னை வரப்போகிறீங்க? இங்கே ஆல்ரெடி ஒரு கொஷின் வேர்டு இருக்குது. ஸோ அதனால் கியா அப்படின்றது வராது. ஸோ வா அப்படின்னா வந்து ஆவோ, எப்போ அப்படின்னா கப், நீங்கள் அப்படின்னா ஆப், ஆப் இல்லைன்னா தும், ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். ரொம்ப ரெஸ்பெக்டோடு சொல்லணும் அப்படின்ற பட்சத்தில் ஆப் சொல்லலாம். கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஃபார்மலாக இருக்க வேண்டாம் அப்படின்ற பட்சத்தில் வந்து தும் சொல்லலாம். ஸோ ஆப் அப்படின்னா நீங்கள், கப் சென்னை ஆனே ஜா ரஹே ஹோ. ஸோ ஜா ரஹே ஹோ அப்படின்றத கேட்கலாம். ஏன்னா ஆல்ரெடி கப் இருக்குது, இங்கே கியா சேர்க்க தேவையில்லை. இல்லை ஆனே வாலே ஹோ அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ ஜா ரஹேக்கு பதிலாக வாலே சொல்லணும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. நான் லஞ்ச் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே கானா கானே ஜா ரஹா ஹூன், இல்லைனா மே கானா கானே ஜா ரஹே ஹூன். கானா அப்படின்றது இங்கே பொதுவாக சாப்பாடை குறிக்குது. மே லஞ்ச் கானே ஜா ரஹா ஹூன், மே லஞ்ச் கானே ஜா ரஹே ஹூன். ஸோ ஜா ரஹாக்கு பதிலாக வாலே வாலி யூஸ் பண்ணி சொல்லலாம். நீங்கள் இதை சாப்பிட போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஆப் இசே கானே ஜா ரஹா ஹே கியா. ஸோ இசை அப்படின்னா இதை, கானே அப்படின்னா ஸோ சாப்பிட்றத குறிக்குது. கானே ஜா ரஹா ஹே கியா, சாப்பிட போகிறீங்களா? கானே வாலே ஹியா அப்படின்றதும் கேட்கலாம். நான் காஃபி குடிக்க போகிறேன், உங்களுக்கு வேணுமா? மே காஃபி பீனே ஜா ரஹா ஹூன். பியோ அப்படின்னா குடிங்க. ஸோ பீனே ஜா ரஹா ஹூன் அப்படின்னா குடிக்க போகிறேன். பீனே ஜா ரஹி ஹூன் அப்படின்னா நான் குடிக்க போகிறேன்னு ஒரு பெண் சொல்கிறாங்க அப்படின்றது அர்த்தம். ஆப்கோ சாகியே கியா, உங்களுக்கு வேணுமா? ஸோ உங்களுக்கு அப்படின்னா ஆப்கோ, வேணுமா அப்படின்னா சாகியே கியா.
நீங்கள் எங்கே சாப்பிட போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ எங்கே ஆல்ரெடி ஒரு கொஷின் வேர்டு இருந்தது அப்படின்னா நம்ம கியா அப்படின்றத சேர்க்க தேவையில்லை. எங்கே அப்படின்னா கஹான். ஸோ ஆப் கஹான் கானே ஜா ரஹே ஹேன். ஸோ கஹான் ஜா ரஹே ஹேன், நீங்கள் ப்ளூரல் ஃபார்ம். அதனால தான் இல்லை நீங்கள் அப்படின்றது வந்து நிறைய பேரை குறித்தாலும் சரி, இல்லை ஒருத்தவங்களையும் ரொம்ப ரெஸ்பெக்டோட கேட்டாலும் ஜா ரஹே ஹேன்னு கேட்கணும். இல்லை நீ எங்கே சாப்பிட போகிற அப்படின்னு கேட்கும்பொழுது தும் கஹான் கானே ஜா ரஹே ரஹே ஹோ. ஸோ ஹேனுக்கு பதிலாக ஹோ சொல்லணும். அடுத்தது நான் இதை பற்றி அவர்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே அப்படின்னா நான், இதை பற்றி இஸ்கே பாரேமே அவர்கிட்ட அவரிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உன்ஹேன், இல்லைனா வந்து உன்கே பாஸ் அப்படின்றத சொல்லலாம். பத்தானே ஜா ரஹா ஹுன், பத்தானே ஜா ரஹி ஹுன். ஆண் பெண் அப்படின்றத பொறுத்து அது மாறும். பத்தானே ஜா ரஹா ஹுன், பத்தானே வாலா ஹுன், பத்தானே ஜா ரஹி ஹுன், பத்தானே வாலி ஹுன். நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட சொல்ல போகிறீங்களா? ஸோ இங்கே வந்து கொஷின் வேர்டு எதுவும் செப்பரேட்டாக இல்லை ஸ்பெசிஃபிக்காக. நீங்கள் கொஷின் வேர்டு அப்படின்னா ஏன், எப்போ, என்ன, இந்த மாதிரியான வார்த்தைகள். ஸோ இங்கே இல்லை போகிறீங்களா அப்படின்றது மட்டும் தான் கேட்குறோம். அதனால் கியா அப்படின்றது வரும். கியா எப்பவும் போல தான், ஃபர்ஸ்ட்லேயும் சேர்க்கலாம் லாஸ்ட்லேயும் சேர்க்கலாம். நீங்கள் அப்படின்னா தும், அப்னே மாக்கோ உங்கள் அம்மா கிட்ட, தன்னுடைய அம்மா கிட்ட அப்படின்றது அர்த்தம். ஸோ தும் அப்படின்றது வந்து யாரை குறிக்குதோ அப்படி அப்படின்றது அவங்கள தான் குறிக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட, நான் என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது மே அப்னே மாக்கோ. ஸோ இங்கே வந்து அப்னே அப்படின்றது வந்து என்னுடைய அம்மாவை குறிக்கும் மேன்னு சொல்லி சொன்னால். ஸோ நீங்கள் தும் ஆப் அப்படின்னு சொல்லி அப்னே மாக்கோன்னு சொன்னால் உங்கள் அம்மாவை குறிக்கும். ஓகேவா? தும் அப்னே மாக்கோ உங்கள் அம்மா கிட்ட, அப்கி அப்னி மாக்கே பாஸ் அப்படின்றத சொல்லலாம். அம்மாவிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மாக்கோ அப்படின்றது வருது. பத்தானே ஜா ரஹா ஹே. ஸோ சொல்ல போகிறீங்களா? பத்தானே ஜா ரஹே ஹோ சொல்ல போறியா? ஸோ போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது பத்தானே ஜா ரஹே ஹே அப்படின்றத சொல்லணும். ஸோ கியா அப்படின்றது வந்து சேர்த்து சொல்லும் பொழுது பத்தானே ஜா ரஹே ஹோ கியா, பத்தானே ஜா ரஹே ஹே கியா அப்படின்றத கேட்கணும். நான் அடுத்த மாதம் புது கார் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே அகிலே மகினே ஏக் நயி கார் கரீத்னே ஜா ரஹா ஹூன், கரீத்னே வாலா ஹூன். நயி கார் அப்படின்னா புது கார், அகிலே மகினே அப்படின்னா வந்து அடுத்த மாதம், மகினா அப்படின்னா மாதம், அகிலே அப்படின்னா அடுத்த. ஸோ மே அகிலே மகினே ஏக் நயி கார் கரீத்னே ஜா ரஹி ஹூன், கரீத்னே வாலி ஹூன். நீங்கள் எப்போ வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ அங்கே எப்போ அப்படின்றது கொஷின் வேர்டு இருக்குது, அதனால் கியா அப்படின்றது வராது. எப்போ அப்படின்னா கப். நீங்கள் அப்படின்னா ஆப், கர் அப்படின்னா வீடு. நீங்கள் எப்போ, ஸோ நீங்கள் வீடு எப்போ வாங்க போகிறீங்க? நீங்கள் அப்படின்னா ஆப், கர் அப்படின்னா வீடு. ஸோ நீங்கள் ஆப் கர் கப் எப்போ கரீத்னே ஜா ரஹே ஹே, கரீத்னே வாலே ஹே அப்படின்றத கேட்கணும். நீங்கள் எங்கே வீடு வாங்க போகிறீங்க? ஸோ எந்த ஊரில் அந்த மாதிரியான அர்த்தத்தில், எந்த லொக்கேஷனில். ஆப் கர் கஹான் கரீத்னே ஜா ரஹே ஹே, கஹான் கரீத்னே வாலே ஹே அப்படின்றத கேட்கலாம். கஹான் அப்படின்னா எங்கே.
நான் அவர்கிட்ட பணம் கேட்க போகிறேன். மே உன்சே அப்படின்னா உசுசே, உன்சே அப்படின்னா அவர்கிட்ட, இல்லை உன்கே பாஸ், உசுசே பாஸ் அப்படின்றத சொல்லலாம். ஸோ உன்சே பாஸ், உஸ்கே பாஸ். பைசே மாங்னே ஜா ரஹா ஹூன். மாங்கோ அப்படின்னா கேளு, பூச்சோ அப்படின்னாலும் கேளு. இந்த மாதிரி பொருள், கையில் வாங்கக்கூடிய பொருள் ஏதாவது ஒன்று கேட்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு மாங்கோ அப்படின்ற வேர்பு தான் யூஸ் பண்ணணும். ஒருத்தரை பற்றி தகவல் கேட்க போகிறீங்க அப்படின்னா பூச்சோ அப்படின்றத வந்து கேட்கலாம். ஸோ உசுசே பைசே மாங்னே ஜா ரஹா ஹூன், மாங்னே வாலா ஹூன், மாங்னே ஜா ரஹி ஹூன், மாங்னே வாலி ஹூன். ஆண் பெண் அப்படின்றத பொறுத்து அது மாறும். நீங்கள் அவர்கிட்ட எவ்வளோ பணம் கேட்க போகிறீங்க? ஸோ எவ்வளோ, இது ஒரு கொஷின் வேர்டு செப்பரேட்டாக இருக்குது. ஸோ கித்தனே பைசா, எவ்வளோ பணம் அப்படின்னா கித்தனே பைசா. ஆப் அப்படின்னா நீங்கள், உசுசே அவர்கிட்ட, மாங்னே வாலே ஹேன். நீங்கள் யார்கிட்ட பணம் கேட்க போகிறீங்க? ஆப் கிசிசே பைசே மாங்னே ஜா ரஹே ஹேன். கிசிசே யார்கிட்ட, ஸோ தனியாக ஒரு கொஷின் வேர்டு இருக்குது. ஆப் கிசிசே பைசே மாங்னே ஜா ரஹே ஹேன், மாங்னே வாலே ஹேன் அப்படின்றதும் கேட்கலாம். நான் என்னோடய பையனை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே அப்னி பேட்டாக்கோ, என்னுடைய பையனை, அப்னே பேட்டாக்கோ. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மே அப்படின்றது வந்து யாரை குறிக்குதோ அதே தான் அப்னே பேட்டாக்கோ, அப்னே அப்படின்றத குறிக்குதுன்னா என்னுடைய பையனை. ஸ்கூல் சே ஸ்கூல்லேருந்து, லேனே ஜாரஹா ஹூன் கூட்டிகிட்டு வா அப்படின்னா வந்து லேக்கர் ஆவோ. ஸோ லாவோ அப்படின்னா கொண்டு வா, கூட்டிகிட்டு வா அப்படின்றது தான் குறிக்குது. ஸோ லேனே ஜா ரஹா ஹூன், லேனே ஜா ரஹி ஹூன். அதே வாலா வாலி யூஸ் பண்ணியும் சொல்லலாம். நீங்கள் யாரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு போகிறீங்க? ஆப் கிசே சே. ஸோ கிசே அப்படின்னா வந்து யாரை. ஸோ ஆப் கிசே லேனே ஜா ரஹா ஹேன், லேனே வாலே ஹேன் அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வீட்டை க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஆச் அப்படின்னா இன்றைக்கி கர் சாஃப் கர்னே ஜா ரஹா ஹூன், சாஃப் கர்னே ஜா ரஹி ஹூன், சாஃப் கர்னே வாலா ஹூன், சாஃப் கர்னே வாலி ஹூன் அப்படின்றத சொல்லலாம். நீங்கள் தனியாக வீட்டை க்ளீன் பண்ண போகிறீங்களா? இங்கே தனியாக எதுவும் கொஷின் வேர்டு இல்லை பாருங்கள், ஏன் என்ன எப்படின்றது. ஸோ கியா அப்படின்றத சேர்க்கணும். கியா ஆப் அகேலே கர் சாஃப் கர்னே ஜா ரஹே ஹே அப்படின்றத கேட்கணும். அகேலே அப்படின்னா தனியாக, கர் சாஃப் கர்னே ஜா ரஹே ஹே. ஸோ ஜா இங்கே வந்து வாலா யூஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா கியா ஆப் அகேலே கர் சாஃப் கர்னே வாலே ஹே அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்த ஃபார்மேட் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.